ராஜகவுடாவினுடைய வெற்றிக்கு பின்புலமாக வீரப்பனார் பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறார். நாகப்பா தோற்கடிக்கப்படுகிறார். நாகப்பாவுக்கு வீரப்பனாரை வீழ்த்த வேண்டும் என்கிற ஆத்திரம். இப்போ உள்ளூர்வாசிகளையே எதிரியாக்கினால்தான் நாம் இதில் வெற்றி பெற முடியும் என்று கருதிய நாகப்பா ஒருபுறம் துப்பாக்கியிலே கொடுத்து அனுப்பி வீரப்பனாரை சுட்டுக்கொள்ள உத்தரவிடுகிறார். இன்னொரு புறம் டிஎஃப்ஓ சீனிவாசன் வீரப்பனாரை நல்வழிப்படுத்துவதா அல்லது சுட்டுக் கொள்வதா என்கிற இரு மனநிலைகளில் இருந்தார். கோட்டையூர் வகைராக்களான தங்கவேலு மாதையின் வகைராக்கள் தீவிரமாக களமாடுகிறது. எந்த நேரத்திலும் வீரப்பனாரை சுட்டு வீழ்த்துவது. குறிப்பாக ஏன் மாதையன் மாதையன் பேர் வைக்கிறாங்கிறது ஒரு பேர்.
ம்.
நல்லூர் மாதையன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கோட்டையூர் மாதையன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கூசி முனுசாமி மையம் வீரப்பனுடைய அன்னை மாதையன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அது காரணம் என்னன்னா, மாதேஸ்வரன் மலை பக்கம் என்னத்துக்கு உயிர் கொலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்னு நல்லூர் மாதையன் பேசுகிறாரு. அதெல்லாம் வந்து எப்படி அவன் என்னை போடும்போது நான் முந்தினா தானே நான் போட முடியும் அப்படிங்கிறதுல veerappan உறுதியாக இருக்கிறார். அவர் கோட்டையூர் மாதையன் சிரிச்சிருக்கிறார் நக்கலா, என்ன அவன் சொல்கிறானா, நான் யார் சொல்கிறதுன்னு நான் பார்த்துக்கிறேன். தங்கவேலு மாதையன் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு பண்ணையார் மாதிரி இருப்பாங்க. அவரை சுற்றி ஒரு 10 பேர் எப்போதுமே அடியாள் மாதிரி இருக்கும். யார் யாரோடு மோதுவது, இதில் எல்லாருக்கும் ஒரு பயன் என்னன்னா, காடுகளுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கிற வீரப்பே மோசமானவன். ஏப்பா அவன் அந்த மாதிரிலாம் போக மாட்டான். முதல் கொலை பரமசிவத்தை கொல்லும் பொழுதே அவன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான், வேதனைப்பட்டிருக்கான், தேவையில்லாமல் வந்து கொண்டு விட்டமேனு வருத்தப்பட்டிருக்கான். ஒருத்தர் 2 பேர் இல்லை, இந்த 2 பேரை படுகொலை பண்ணுறதுக்கு 24 பேர்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு முகில் veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா.
நம்ம veerappan அவர்களை பற்றி நிறைய விஷயம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முதல் கொலையை பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லிட்டீங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக பண்ணார், யார் அவரை தூண்டி விட்டாங்கன்ட்டு. இரண்டாவது கொலையை பற்றி நம்ம விளக்கமாக பேசிட்டோம். மூன்றாவது கொலையில் நடந்தது என்ன, எதுக்காக பண்ணார்?
கோட்டையூர் வகைரா பங்காளிகள் அன்றைய காலகட்டத்தில் அந்த இடத்தகராறு இருந்தது.
ம் ஆமாம் சொல்லியிருந்தீங்க.
நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த இடத்தகராறில் இந்த நிலங்கள் யாருக்கு சொந்தமானது என்கிற போட்டி ஒன்று உருவாகி கொண்டிருந்தது.
ம்
ராஜகவுடாவுக்கும் நாகப்பாவுக்கும் தேர்தல் யுத்தம், காங்கிரசிற்கும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கும். காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. ராஜகவுடாவினுடைய வெற்றிக்கு பின்புலமாக வீரப்பனார் பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறார். நாகப்பா தோற்கடிக்கப்படுகிறார். நாகப்பாவுக்கு வீரப்பனாரை வீழ்த்த வேண்டும் என்கிற ஆத்திரம்.
ம்
காமகரையிலிருந்து வந்து வீரப்பனை வீழ்த்த முடியாது. இப்போ உள்ளூர்வாசிகளையே எதிரியாக்கினால்தான் நாம் இதில் வெற்றி பெற முடியும் என்று கருதிய நாகப்பா ஒருபுறம் துப்பாக்கியிலே கொடுத்து அனுப்பி வீரப்பனாரை சுட்டுக்கொள்ள உத்தரவிடுகிறார். இன்னொரு புறம் டிஎஃப்ஓ சீனிவாசன், மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரி, வீரப்பனாரை நல்வழிப்படுத்துவதா அல்லது சுட்டுக் கொள்வதா என்கிற இரு மனநிலைகளில் இருந்தார். புதிப்படுகாவில் இருந்து தப்பிப்பதற்கு முன்னால் வீரப்பனாரை சுட்டுக் கொன்று விட வேண்டும் என்று தீர்மானித்தார்.
ம்
ஆனால் அவரை பிடிப்பதற்கு பல கட்ட வியூகங்களை அமைத்தார். அந்த வியூகங்கள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. தங்கச்சியை கொண்டாந்து வச்சது, இதெல்லாம் நம்ம பின்னாடி பேச இருக்கிறோம்.
ம்
ஆக காடுகளுக்குள் ரெண்டு அணியாக பிரிந்து மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. தன்னுடைய தாயார் உடல்நலம் சரியில்லாமல் புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் கூட தன் தாயாரை பார்ப்பதற்கு வந்தால் கூட எதிரிகள் சுட்டு வீழ்த்தி விடுவார்கள் என்கிற பயத்தோடு காடுகளுக்குள் வீரப்பனார் இருந்தார்.
ம்.
இருந்தாலும் தாயை பார்த்துவிட்டு செல்லுகிறார். இந்த காலகட்டத்தில் தான் வீரப்பனாரை பலியெடுக்க வேண்டும் என்று கோட்டையூர் வகைராக்களான தங்கவேலு மாதையின் வகைராக்கள் தீவிரமாக களமாடுகிறது.
ம்.
எந்த நேரத்திலும் வீரப்பனாரை சுட்டு வீழ்த்தி விட வேண்டும், விடவே கூடாது என்பதிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதிலே மான்வேட்டையிலும் மோதல், நிலத்திலே மோதல், ஊர்ல நீ பெரியாளா நான் பெரியாளா என்கிற மோதல்.
ம்.
இதுல முக்கியமாக வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் எந்த விதத்திலும் கோட்டையூர் பங்காளிகள் நம்மிடமிருந்து வெற்றி பெறக்கூடாது நிலத்தில், நில விஷயத்தில். இப்படியாய் இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் ஊரில் பல கட்ட கூட்டம் போடுகிறார்கள். யாரும் ஒத்து வரல. ஒரு நாள் அன்று கூட்டம் போடணும் அப்படின்னு சொன்னால் காலையில் 11 மணிக்கே கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையன் போன்ற இருவரும் கோபிநத்தம் வருகிறார்கள்.
ம்.
கோட்டையூர்லேருந்து கோபிநத்தம் வர்றாங்க. 2 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும்.
ஓகே.
வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. மாரியம்மன் கோயில் திருவிழா விஷயமாக அந்த கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டம் காரசாரமான விவாதங்களோடு போய் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு இடையில் வீரப்பனாரையும் கோட்டையூர் பங்காளிகளையும் சமாதானமாக போய்விடலாம் என்று பேசுவதற்கும் ஒரு கூட்டம் இருந்தது.
ஏ.
இல்லை என்றால் இது பெரிய மோதலாக இருக்கும் என்று மாரியம்மன் கோவில் வளாகத்திலேயே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள்.
ம்.
இதில் பார்த்தீர்களேனால் நல்லூர் மாதையனும் டிபி பெருமாள் அவர்களும் வீரப்பனாருக்கு நெருங்கிய பாலிய நண்பர்களாக இருக்கிறார்கள். இந்த நல்லூர் மாதையனுக்கு தங்கவேலு மாதையனை போட்டுத் தள்ளுவதற்கான விஷயங்களை கல்லட்டி என்கிற இடத்திலே வந்து பதுங்கி கொண்டு காரியத்தை கச்சிதமாக முடிக்க வேண்டும் என்று veerappan வகைரா முடிவு செய்திருக்கிறார்கள். நல்லூர் மாதையனுக்கு அது தெரியும், டிபி பெருமாளுக்கு தெரியாது.
ம்.
இன்னும் ஊரில் இருக்கிற வீரப்பனாருடைய முக்கிய நண்பர்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் நல்லூர் மாதையனுக்கு இந்த விஷயங்கள் தெரிந்தே கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையனிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், veerappan உன்னை போட்டுருவான், சமாதானமாக பேசி ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிச்சுக்கணும் அப்படிங்கிறத நல்லூர் மாதையனே கூட்டத்தில் பேசுகிறார் கடுமையாக. அப்போ நீங்கள் அந்த மாதையனும் தங்கவேலும் என்ன செய்கிறாங்கன்னா, குறிப்பாக ஏன் மாதையன் மாதையன் பேர் வைக்கிறாங்கிறது ஒரு பேர் இருக்குது.
ம்.
நல்லூர் மாதையன் ஒருத்தர் இருக்கிறாரு, கோட்டையூர் மாதையன் ஒருத்தர் இருக்கிறாரு, கூசி முனுசாமி மையம் வீரப்பனுடைய அன்னை மாதையன் ஒருத்தர் இருக்கிறாரு. அது காரணம் என்னன்னா, மாதேஸ்வரன் மலை பக்கம்
ஓகே.
அந்த மாதேஸ்வரன் மலை கடவுள் என்பது எல்லோருக்கும் பிடிக்கும். இங்கே அந்த சுற்றுவட்டார கிராம மக்கள் அனைவருமே ஒரு திருவிழானா மாதேஸ்வரன் மலை தான்லாம் இருப்பாங்க.
ம்.
அதனால் மாதையன் மாதையன்னு நிறைய பேருக்கு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நல்லூர் மாதையன் நெருங்கிய கூட்டாளியாக இருந்தாலும் நாளைக்கு நான் அவனை சுட போகிறேன், நீ வந்துரு என் பக்கம் அப்படின்னு நல்லூர் மாதையன்ட்ட பேசும்போது, ஏன்டா அந்த மாதிரி உயிர் பலிகள்லாம் எடுக்கிற, ஏற்கனவே நீ வந்து பரமசிவத்தை கொன்னுட்ட, அது ஊர் பக்கத்தில் ஏதோ ராமாபுரத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் தெரியாமல் ஏதோ நீ தப்பிச்ச, அவன் கருப்பணனே அவனை பொறுப்பேற்றுக்கிட்டான், நான் தான் கொலை செஞ்சேன்னு, அதெல்லாம் அவன் நீ தப்பிச்சுக்கிட்ட.
ம்.
இப்போ நீ வந்து உன் பங்காளி உன் மாமா மச்சனா இருக்கிற கோட்டையூர் பங்காளியெல்லாம் நீ வந்து போடணும்னு நினைக்கிற, என்னத்துக்கு உயிர் கொலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்னு நல்லூர் மாதையன் பேசுகிறார். அதெல்லாம் வந்து எப்படி அவன் என்னை போடும்போது நான் முந்தினா தானே நான் போட முடியும் அப்படிங்கிறதுல veerappan உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அது அப்படியே நாட்கள் வந்து இன்னும் 2 நாளில் போட போகிறேங்கிற செய்தி நல்லூர் மாதையன் மூலமாக மாதையனுக்கும் சொல்லப்பட்டது, கோட்டையூர் மாதையனுக்கும். அவர் கோட்டையூர் மாதையன் சிரிச்சிருக்கிறார் நக்கலா.
ஓகே.
சிரிச்சிட்டு நல்லூர் மாதன்ட்ட சொல்லியிருக்கிறார், என்ன அவன் சொல்கிறானா, நான் யார் சொல்கிறதுன்னு நான் பார்த்துக்கிறேன். எப்போதுமே இந்த கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையன் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு பண்ணையார் மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஏன் அங்கே என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதையன் வகைராக்கள், கோட்டையூர் மாதையன் வகைரா, தங்கவேலு வகைராக்கள் வந்து அவரை சுற்றி ஒரு 10 பேர் எப்போதுமே அடியாள் மாதிரி இருக்குது, ஒரு பண்ணையார் மாதிரி.
ஓகே.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோபிநத்தத்தில், கோட்டையூரில் அந்த டீமு, கோபிநத்தத்தில் பார்த்தீங்கன்னா கூசிய முனுசாமியினுடைய மூத்த மகன் வீரப்பனாருக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய மாதையன், அவர் பின்னாடி ஒரு 10 பேர் அடியாள் மாதிரி எப்போதுமே. இப்போ வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் என்ன யோசிக்கிறாருன்னா, அவன் அங்கேருந்து வந்து இங்கே பெரிய ஆள் சோண்டித்தனம் காட்டுறானா, இந்த ஊரில் நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு இந்த டீமும் ஒரு பக்கம் வேலை செய்யுது, அந்த டீமும் ஒரு பக்கம் வேலை செய்யுது.
ம்.
யார் யாரோடு மோதுவது? இதில் எல்லாருக்கும் ஒரு பயன் என்னன்னா, காடுகளுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கிற வீரப்பே மோசமானவன், அவன் எந்த நேரத்திலும் எது வேணாலும் பண்ணுவான், அவனை நம்ப முடியாது அப்படின்னு ஒரு சாரார் பேசுகிறாங்க. ஆனால் இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா அவன் அந்த மாதிரிலாம் போக மாட்டான், முதல் கொலை பரமசிவத்தை கொல்லும் பொழுதே அவன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான், வேதனைப்பட்டிருக்கான், தேவையில்லாமல் வந்து கொன்று விட்டோமேனு வருத்தப்பட்டிருக்கான், அவன் ஏப்பா அந்த கொலையெல்லாம் போய் பண்ணணும், அவனை கூப்பிட்டு வச்சு பேசினா எல்லாம் சரியாயிரும், ஊரில் 4 பேர் பேசணுப்பா அப்படின்ட்டு.
ம்.
அந்த காலங்கள்லாம் ஊர் பஞ்சாயத்து தான், சட்ட பஞ்சாயத்துலாம் கிடையாது.
ஓகே.
இன்றைக்கி நடத்துகிற காவல்துறை சட்ட பஞ்சாயத்துலாம் அன்னைக்கு கிடையாது. இன்னொன்று என்ன, 94 கிலோமீட்டர் காவல் நிலையம் ராமபுரா. அங்கேருந்து இங்கே வந்து ஒரு சம்பவத்தை விசாரிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு டப்பா டான்ஸ் ஆடிப்போம் அந்த காவல்துறைக்கு. ஏன்னா மலையெல்லாம் சுற்றி அந்த ரோடு வழியாக வந்து கோபிநத்தத்துக்குள்ளே போகிறதே அந்த காலத்தில் சரியான சாலை வசதிகள் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் கடும் போட்டி 2 குரூப்புக்கும் வந்துடுது. நீயா நானான் பாத்துருங்கிற ஒரு இது. சரியாக 20/5/1986 அன்னைக்கு ஊர்க்கூட்டம் நடக்குது, காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 86 வந்து மாதேஸ்வரமலை காவல் நிலையம் உருவாக்கப்பட்டுருச்சு.
சரி.
இப்போ ராமபுரா காவல் நிலையத்திலேருந்து நீங்கள் பரமசிவன்கொலை ராமபுரா காவல் நிலையம், ஸ்ரீபுட்டா வந்து பொன்னம்பேட்டு காவல் நிலையம், அது வந்து ரொம்ப தொலைவு.
ம்.
ஆனால் மூன்றாவது கொலைக்கு காவல் நிலையம் மாதேஸ்வரமலைக்கே வந்துருச்சு. இப்போ மாதேஸ்வரமலை கண்ட்ரோலில் தான் கோபிநத்தம், செங்கப்பாடி, கோட்டையூர் போன்ற ஊர்கள்லாம் கொண்டு வராங்க.
ம்.
அப்போ இந்த தங்கவேலு மாதையன் வகைராக்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு 4லேருந்து 4:30 மணிக்கு அப்படியே கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ரெண்டு பாதை இருக்குது கோட்டையூருக்கு போகிறதுக்கு.
ம்.
ஒன்று கோபிநத்தத்துலேருந்து பள்ளிக்கூடம் வழியாக போய் கல்லட்டியிலேருந்து அந்த பக்கம் கிழக்கு பக்கம் திரும்பினா கோட்டையூர் போயிடலாம். இன்னொரு வழி அந்த மாச்சாங்கல்லாட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு, அது வழியாகவும் போகலாம். இதுக்குள்ள இடையில இன்னொன்று இருக்குது. என்னென்னா பொன்னப்பா கவுண்டர் வீடுன்னு ஒரு மாடி வீடு.
ம்.
இப்போ அது பாலடைஞ்சு போய் கிடக்கு.
ஓகே.
அந்த வீட்டு வழியாக வயக்காட்டுக்குள்ள இறங்கி இப்படி நடந்து வந்து ஒரு பாதையை பிடிச்சோம்னா ஒரு வழி பாதை அப்படியே போகும். மாட்டு வண்டி போகிற அளவுக்கு தான் ஒரு பாதை. அப்போ தங்கவேலு மாதைன்னா அப்படி குறுக்கே வர்றாங்க. குறுக்கே வந்து இந்த பொன்னப்பன் கவுண்டர் வீட்டு வழியாக வர்றாங்க. வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, சரி போய் அந்த வண்டி தடத்தை பிடிச்சி அப்படியே நம்ம நேராக போயிடலாம் அப்படி அங்கேருந்து வர்றாங்க. இதுக்கடையில் கிட்டத்தட்ட வீரப்பனாருடைய ஆட்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இந்த ரெண்டு பேரை படுகொலை பண்ணுறதுக்கு 24 பேர்,
ம். ஆ.
24 பேர் டீமை உருவாக்குறாரு. உருவாக்கி ஒரு டீமை என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாச்சார்கோட்டை அந்த திட்டுன்னு சொல்லுவாங்க, கோபிநத்தத்துலேருந்து நீங்கள் என்ன செய்றீங்க, அப்படியே கிழக்கு பக்கம் வந்தீங்கன்னா நேராக போயிட்டீங்கன்னா ஒரு ஊர் வரும்.
ம்.
அப்படி திரும்பிட்டீங்கன்னா ஒகேனக்கல் போயிடும். இந்த நேராக போகிற சாலையில் வடக்கு புறமாக ஒரு சின்ன கோயில் ஒரு குன்று மேலே இருக்குது.
ம்.
அந்த குன்றுக்கும் பக்கத்தில் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. எப்படியும் தங்கவேலு மாதையன் இந்த வழியாக தான் வரணும் அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, குறுக்கே வயக்காடு வழியாக வர்றாங்க. வயக்காட்டுக்கு வந்து அந்த பொன்னப்ப கவுண்டர் வீட்டுக்கிட்ட வந்துட்டு அப்படியே ஒத்தையடி பாதையில் வரப்பு வழியாக வந்து இந்த வண்டித்தடத்துக்கு வரணும். இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது தான் என்ன நடக்குதுன்னா, 10 பேர் அங்கே பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த மாஞ்சாக்கோட்டை அந்த கல் பாறைகள் இருக்கிற ஒரு இடம், இன்றைக்கி அது கருவ மரமெல்லாம் மண்டி போய் கிடக்கு. அந்த ஒரு வழி பாதை, அந்த மாட்டு வழி பாதையில் வந்து வரிசையாக பனைமரம் இருக்கும்.
ம்.
இப்போ அந்த பனைமரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. அன்னைக்கு பனைமரங்கள் நிறையா இருந்திருக்கு. இங்கேயே 2 நாள் ஒரு டீமு தங்கி காத்துக்கிட்டு இருந்திருக்கு, எப்படியாவது வந்தால் போட்டுறணும் அப்படின்னு.
ஓகே.
எல்லார் கையிலையும் துப்பாக்கி இருக்கு.
இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த கூட்டம் மாரியம்மன் கோயில் திடலில் நடந்த அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து குறிக்க நடந்து வராங்க. வரும்பொழுது முதல்ல தங்கவேலு போகிறாரு, அடுத்து மாதையன் போகிறாரு. போகும்பொழுது அந்த மாஞ்சாக்கோட்டை அந்த திட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்த வீரப்பனார் படையில் முக்கியமான ஒரு நபர் குருநாதா அப்படிங்கிறவர் தான்.